கர்ப்பிணி மனைவியின் வெட்டிய தலையுடன் கணவன் போலீசில் சரண். பாலர் பாடசாலை மாணவர்கள் மீது பாய்ந்த கார், 6 பேர் படுகாயம். யாழ்ப்பாணத்தில் கடை உரிமையாளர் மீது வாள்வெட்டு. பெயர் மாற்றம் செய்யப்பட்டது ஆனையிறவு உப்பு. செம்மணி புதைகுழியில் சிறுமி பெண்களின் எலும்புக்கூடுகள் அடித்தே கொல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகம். சீனிக்கு ஏன் அதிக வரி? நாடாளுமன்றத்தில் சஜித் முக்கிய கோரிக்கை. இளைஞர் ஒருவரால் கொலை செய்யப்பட்ட நபர் விசாரணையில் வெளியான காரணம். வவுனியா புளியங்குளத்தில் 32 வயது கர்ப்பிணி மனைவியின் தலையை கணவன் வெட்டி வீசிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வவுனியாவில் தனது மனைவியின் கழுத்தை அறுத்து கையில் எடுத்துக்கொண்டு போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். சம்பவத்தில் அரசு பாடசாலையில் ஆரம்ப பிரிவு ஆசிரியையாக கடமையாற்றும் ஆசிரியையே கொல்லப்பட்டுள்ளார். இன்று காலை புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு தனது மனைவியின் தலையை எடுத்துக்கொண்டு வந்த கணவன் மனைவியை கொலை செய்து நைனாமடு காட்டுக்குள் வீசியுள்ளதாக தெரிவித்துள்ளார். கணவன் மனைவிக்கிடையில் குடும்ப தகராறு நிலவி வந்துள்ளது. இந்த விவகாரத்தை போலீஸ் நிலையத்தில் தீர்த்துக் கொள்ளலாம் என கூறி மனைவியை அழைத்துச் சென்றுள்ளார். நைனாமடு காட்டுப்பகுதியில் மனைவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்த பின்னர் கழுத்தை வெட்டி பிளாஸ்டிக் பையில் வைத்து மோட்டார் சைக்கிள் டிக்கிக்குள் வைத்து புளியங்குளம் போலீஸ் நிலையம் சென்றுள்ளார். தனது மனைவியை கொன்று நைனாமடு காட்டில் வீசியுள்ளதாக அவர் தெரிவித்ததை அடுத்து போலீசார் சடலத்தை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ள நிலையில் கர்ப்பிணி பெண் மனைவி கணவனால் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. தெஹியத்த கண்டிய மகியங்கனை பிரதான வீதியில் இன்று காலை பயணித்த காரொன்று கோபெரியாவு ஸ்ரீ குணரத்னாமய விகாரைக்கு முன்பாக உள்ள நடைபாதை மீது பாய்ந்ததில் நடைபாதையில் பயணித்துக் கொண்டிருந்த 4 சிறுவர்கள் உட்பட 6 பேர் காயமடைந்துள்ளனர். மகியங்கனையிலிருந்து தெஹியத்த கண்டிய நோக்கி சென்ற காரொன்றே இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளது. பாலர் பாடசாலை சென்று கொண்டிருந்த 4 சிறுவர்கள், ஒரு மாற்றுத்திறனாளி ஒருவர் மற்றும் பெண்ணொருவர் விபத்தில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக கிராந்துரு கோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். கார் ஓட்டுநருக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் விபத்துக்கான காரணம் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் கடை உரிமையாளர் மீது வன்முறை கும்பல் ஒன்று வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டதில் உரிமையாளர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அரியாலை பகுதியில் கடையொன்றினை நடாத்தி வரும் நபர் மீது நேற்று மோட்டார் சைக்கிளில் வந்த மூவர் அடங்கிய வன்முறை கும்பல் அவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்ட பின்னர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலில் படுகாயமடைந்தவரை அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
யாழில் அமைந்துள்ள ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பை ஆனையிறவு உப்பு என பெயரிடப்பட்டு நாட்டில் சந்தைப்படுத்தப்படும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி தெரிவித்துள்ளார். கடந்த நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கேட்ட கேள்விக்கு இன்று நாடாளுமன்றத்தில் பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் வடக்கில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலுடன் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு முன்னர் ராஜ உப்பு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இதனால் நாட்டில் tamil மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் இந்த பெயர் பயன்படுத்தப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். சில காரணங்களுக்காக இந்த நாட்டில் tamil மக்களிடையே பிரிவினைவாதத்தை உருவாக்க தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டு வருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையிலேயே ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பை ஆனையிறவு உப்பு என பெயரிடப்பட்டு நாட்டில் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி தெரிவித்துள்ளார். யாழ் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. புதைகுழியில் சிறுவர்கள், பெண்கள் என அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன என்று அஞ்சப்படுகின்றது. அரியாலை செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் ஒரு குழியில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த புதைகுழியில் இருந்து நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்ற குழியில் நேற்று அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் 14 வயது மதிக்கத்தக்க சிறுமியின் எலும்புக்கூடும் காணப்படுகின்றது. இங்கு அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. வேறு இடங்களில் கொல்லப்பட்டவர்களின் சடலங்களே இங்கு எடுத்து வரப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. அதற்கு சான்றாக புதைகுழியில் காணப்படும் எலும்புக்கூடுகள் ஓர் ஒழுங்குமுறையாகவே அல்லது சாதாரணமாகவோ காணப்படவில்லை. உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் அடித்தே கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகப்படுகிறது. சுமார் 20 வருடங்களை அண்டிய கால பகுதியில் உயிரிழந்தவர்களின் எலும்புக்கூடுகளே இங்கு அடையாளம் காணப்படுகின்றன என்றும் தெரிவிக்கப்படுகின்றன. உள்ளூர் சீனி உற்பத்திக்கு 18% வட்வரியும் இறக்குமதி செய்யப்படும் சீனிக்கு 50% வட்வரியும் விதிப்பதற்கான காரணத்தை விளக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இன்று நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளின்படி அரசாங்கம் செயல்படுவதாக அரசாங்கம் முன்னர் கூறியதாக தெரிவித்த கருத்தை சுட்டிக்காட்டி எதிர்க்கட்சித் தலைவர் இன்று நாடாளுமன்றத்தில் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடிய பின்னர் உள்ளூர் சர்க்கரைக்கு விதிக்கப்பட்ட 18% வட் வரியை நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் சஜித் பிரேமதாசா வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் சுனில் ஹந்துன்நெத்தி ஒரு பொருளுக்கு மட்டும் வட் வரியை நீக்க முடியாது என்றும் பதில் வழங்கியுள்ளார்.
இலங்கை வரி சட்டத்தில் அத்தகைய ஏற்பாடு எதுவும் இல்லை என்று அமைச்சர் கிந்துநெத்தி தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்காலத்தில் வட்வரியை குறைப்பதில் முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் தம்புத்தேகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மெஹியல்லேவ வீதிக்கு அருகிலுள்ள வயலில் சந்தேகத்திற்கிடமான முறையில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தம்புத்தேகம போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் அனுராதபுரம் தலாப பிரதேசத்தைச் சேர்ந்த 48 வயதுடையவர் ஆவார். இவர் 15 வருடங்களுக்கு முன்னர் தனது மனைவியை விட்டு பிரிந்து கொழும்பு பிரதேசத்தில் வசித்து வந்துள்ள நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தம்புத்தேகம பிரதேசத்தில் உள்ள தனது சகோதரனின் வீட்டிற்கு சென்றுள்ளார். பின்னர் இவர் மீண்டும் கொழும்பு பிரதேசத்திற்கு செல்வதற்காக கடந்த மே மாதம் 31ஆம் திகதி தனது சகோதரனின் வீட்டிலிருந்து புறப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவ இடத்திலிருந்து மோட்டார் சைக்கிள் ஒன்றும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது கொலையா என்பது தொடர்பில் தம்புத்தேகம போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மாரவில கட்டுநேரிய புனித அந்தோணி மாவத்தை பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இந்த கொலை தொடர்பில் 24 வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை உயிரிழந்தவர் கட்டுநேரிய பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடையவர் ஆவார். தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசாரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் மாரவில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.